வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன். நம்ம இன்றைக்கி அஸ்ட்ராலஜியில் வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி, மருத்துவத்திற்கும் ஜோதிடத்திற்கும் மிகுந்த தொடர்புண்டு. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மருத்துவர்களுக்கு ஜோதிடம் தெரியும், ஜோதிடர்களுக்கு மருத்துவம் தெரியும். ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொரு பிளானட்ஸ், ஒவ்வொரு பாவம், ஒவ்வொரு ராசி உடம்புல வந்து எந்த பாகங்களை குறிக்கும், எந்த பாகம் வீக்காக இருக்கோ அது சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். இது எல்லாமே இன்டர் கனெக்டட். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. அந்த வகையில் ஒருவருடைய ஆரோக்கியம்தான் அவருக்கு உண்மையான செல்வமே ஆகும். பணமெல்லாம் ரெண்டாவது தான். ஸ்டீவ் ஜாப் சொல்வார், நான் எத்தனையோ கோடி ட்ரில்லியன் மில்லியன் பணம் வச்சுருக்கேன், டாலர்ஸ் இருக்குது, என்னுடைய பாடி பெயினை வந்து வேறு யாருக்காவது நான் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? முடியாதில்லை. அப்போ எல்லா செல்வமே செயலிழந்து விடுகிறது. அதுக்காக பணம் வேண்டாம்னு நான் சொல்லலை. ஹெல்த்தோட இம்பார்ட்டன்ஸை பேசுகிறப்ப இந்த விஷயங்கள் நம்ம பேசணும், அதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஜோதிடத்தில் ஆறாம் பாவம் என்பது நோயை குறிக்கக்கூடிய ஒரு பாவம்னு சொல்லுவாங்க, ஒரு கட்டம். உடலில் பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவங்கிறது ஸ்டமக், வயிற்று பகுதியை குறிக்கும். குறிப்பாக இரைப்பையை வந்து இந்த ஆறாவது பாவம் வந்து குறிக்கும். அதே சமயத்தில் ஆறாவது பாவகம் என்பது உணவு, மருந்து, நோய்க்கிருமி போன்றவற்றையும் குறிக்கும். ஒருவருடைய உடலில் வந்து நோய் வர்றதுக்கு முதல் காரணமே வயிற்றுக்கு அனுப்பப்படும் உணவு தான். இந்த உணவு மிக குறைவாக சாப்பிட்டீங்கனாலும் பிரச்சனை வரும், மிக அதிகமாக சாப்பிட்டாலும் பிரச்சனை வரும். அப்போ என்ன பண்ணணும்? நார்மலாக சாப்பிடணும். இந்த இக்கிகை அப்படிங்கிற இந்த ஜாப்பனீஸோட அந்த புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த ஹேபிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பகுதி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ எழுபத்தி இருபத்தஞ்சி சதவீதம் வந்து ஸ்டமக்கில் ஸ்பேஸ் வந்து எம்டியாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அவ்வாறு அனுப்பப்படும் உணவானது சில நேரத்தில் நச்சா பாய்சனாக மாறும், அல்லது உட்கொள்ளும் உணவே நச்சுத்தன்மை கொண்டதாக இருப்பதும், அல்லது அந்த உணவுடன் சேர்ந்து வேறு நோய்க்கிருமிகள் உடலில் செல்வதும் நோய் வருவதற்கு ஒரு முக்கியமான காரணமாகும். மூளை, இதயம், சிறுநீரகம் போன்ற முக்கியமான உறுப்புகள் உடம்பில் இருந்தாலும் இவற்றுக்கு ஆறாம் பாவகத்தின் காரணமான வயிறு தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம். இந்த இன்டேக் இருந்தால் தான் நீங்கள் ஆக்டிவாக இருக்க முடியும். அந்த இன்டேக்கில் ப்ராப்ளம் வர்றப்ப தான் உடனடியாக அது மூளைக்கு போய் மூளை வந்து அதனுடைய பாகத்தை செயலிழக்க வைக்குது. உடனடியாக அதுக்கு நம்ம என்ன காரணம்னு பார்த்து மெடிசனை கண்டுபிடிச்சி அந்த மெடிசனை வந்து ஃபுட்டோட சாப்பிட்றப்ப அது ரத்தத்தை வந்து திருப்பி மூளைக்கு போய் அந்த பாகம் வந்து தன்னுடைய செயல்பாட்டை வந்து செயல்பட ஆரம்பிக்குது, சரிங்களா?
இந்த வானம் பார்த்த விவசாயி மாதிரி வயிறு பார்த்த உறுப்புகள் தான் அவை எல்லாமே என்பதை நீங்கள் கவனிக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ஃபுட் ஹேபிட்டு தான் அவங்களுக்கு வரக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்க்கு வந்து முக்கியமான காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்கன்னா தானாக வரக்கூடிய விஷயங்கள் வேறு, நாமளாக வர வைத்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள். இதுக்கு பேர் ஆகும் தகா அப்படின்னு சொல்கிறாங்க. நாம வர வச்சுக்கிறதுனா என்ன? ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, இதெல்லாம் நாம வர வச்சுக்கிறது தானே. பீடி சிகரெட் குடிக்கிறது, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறது, அதனால் வந்து லங்ஸ் வீக் ஆகிறது, இதெல்லாம் நாம வர வச்சுக்கிறது. இதுக்கு பேர் அஸ்ட்ராலஜியில் ஆகுந்தகா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேலும் வந்து காலபுருஷ தத்துவப்படி நம்ம பார்த்தோம்னா மேஷத்துலேருந்து ஆறாவது ராசி கன்னி ராசியை குறிக்கும். கன்னி ராசி என்பது நம்மளை உடல் கூறில் வயிற்றுப்பகுதியை குறிக்கும் என்பதை நீங்கள் அறியணும். எனவே நோய்க்கும் ஸ்டமக்குக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆறாவது பாவகம் உணவு, வயிறு, நோய் போன்றவற்றை குறிப்பதால் பெரும்பாலும் நமது நோய்கள் எல்லாவற்றுக்கும் நாம் உட்கொள்ளும் உணவே மிகப்பெரிய காரணம் என்ற உண்மையை இதன் மூலம் மருத்துவ Jothidam வந்து நமக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்கிறது. சரிங்களா? இது வந்து ஆரம்பம் தான், முன்னுரை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.